ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த உபவாச நாளிலே நாம் இந்த வருஷத்தில் ஒரு பெரிய பாத்திரத்தில் நம்ம செய்ய போகிறோம். ஆமென். நாள் போன வருஷம் வரைக்கும் நாம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தோம்? சிறிய பாத்திரத்தில் செஞ்சு ஒரு 15 பேருக்கு என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை தோறும் உபவாச ஜெபம் முடிஞ்ச உடனே ஏழைகள், விதவைகள், கைவிடப்பட்டவங்க, தெருவோரமாக இருக்கிறவங்க, உறவினர்களால் புறக்கணிக்கப்பட்டவங்க எல்லாருக்கும் நம்ம கொடுத்துருந்தோம். ஆனால் இந்த வருஷத்திலிருந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அது மாத்திரமல்ல, அதுக்கு தகுந்த விதமான நிறைய இந்த வெஜிடபிள்ஸ், காய்கறிகள் எல்லாம் அரிசியெல்லாம் ஆண்டவர் இன்றைக்கு இந்த வாரத்திலேருந்து செஞ்சு நம்ம 15ன்றதை 30 பேருக்காக நம்ம செய்ய போகிறோம். ஆமென். இப்போ பசியாக இருக்கிறவர்களுக்கெல்லாம் ஆகாரம் கொடுன்னு சொல்கிறார் இல்லையா? அதனால் அவங்களுக்காக ஒரு 10 பேருக்கு கொடுக்கலாம். 20 பேருக்கு பாதிக்கப்பட்ட மக்கள், விதவைகள், அனாதைகள், கைவிடப்பட்டவங்களுக்கு கொடுத்தாலும் எக்ஸ்ட்ரா ஒரு 10 பேருக்கு என்ன பண்ணலாம், நம்ம பசியாக இருக்கிறவங்க அவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்க வசதியாக இருந்தாலும் சரி, அல்லது யாராக இருந்தாலும் சரி, பசியாக இருந்தால் அவங்களுக்கு கொடுன்னு சொல்கிறார். அதனால் இந்த ஆகாரத்தை நம்ம இப்போ பெரிய பாத்திரத்தில் செய்ய போகிறோம். ஆமென், அல்லேலூயா. அதனால் இந்த ஊழியத்தில் நீங்கள் பொறுப்பெடுத்து செய்கிற உங்களை ஆண்டவர் அபரிவிதமாக ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபம் பண்ணலாமா? அன்புள்ள பிதாவே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இன்று முதல் ஆண்டவரே நாங்கள் பெரிய பாத்திரத்தை வாங்கி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உபவாச ஜெபத்துக்கு பிற்பாடு ஒரு 30 பேருக்காக வெளியில் நாங்கள் இந்த ஆகாரத்தை செய்யணும்னு நாங்கள் பிரயாசப்பட்டோம். அதே போல் இந்த புதிய ஆண்டில் எங்களுடைய இந்த ஊழியத்தை நீர் வளர செய்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, நிறைவான ஆசீர்வாதத்தை நீர் தருவீராக. இன்னும் இந்த ஊழியம் வளரணும். இந்த அன்பின் ஆகார ஊழியங்கள் அநேக திக்கற்றவர்கள், ஏழைகள், அனாதைகள், கைவிடப்பட்டவர்கள், பசியா இருக்கிறவர்களுக்கெல்லாம் இந்த ஆகாரம் போய் சென்றடைய வேண்டும். அநேகர் உம்முடைய அன்பை அறிந்து கொள்ள வேண்டும். உம்முடைய அன்பிலே ஆண்டவரே கர்த்தாவே அவர்கள் ஆண்டவரே நிறைந்து உம்முடைய அன்பு இப்பேற்பட்ட அன்பாய் இருக்கிறது என்று உம்மை தேடி வந்து உம்மை ஆண்டவராக இரட்சகராக ஆண்டவரே அவர்களும் ஏற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை தருவீராக. இந்த ஆகாரத்தை ஆண்டவர் ஆசீர்வாதமாக்கி கொடுங்க. இந்த ஆகாரத்தை சமைக்கிற ஒவ்வொரு வாரமும் வந்து சமைக்கிற பிரயாசப்படுகிற ஆண்டவரே காய்கறிகளை ஆண்டவரே கர்த்தாவே நறுக்குகிற ஆண்டவரே சமைக்கிற இன்னும் ஆண்டவரே இதற்காய் கொடுக்கிற பிரயாசப்படுகிற அத்தனை பேரை நீங்க நிறைவாய் ஆசீர்வதிங்கப்பா. இந்த ஊழியம் தொடர்ந்து பலுகி பெருகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. இதன் மூலமாய் சகல துதி கன மகிமையாவும் ஆண்டவராகிய ஆண்டவரே உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம். ஆண்டவரே பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை செலுத்துகிறோம். ஆசீர்வதையும் பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. Praise the Lord, praise the Lord. ஆரம்பிப்போம்.